அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். ஸ்ரீ குருப்யோ நம. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று மகாபெரிவாளுடைய அற்புதங்கள், அவ பெண்ணி பெரிவா பக்தர்கள் வாழ்க்கையில் பண்ண சில அனுகிரக விசேஷங்கள் எல்லாம் நம்ம வைபவங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய ஆயிரத்துக்கும் மேலே அனுபவங்களை பார்த்தாச்சு. என்னோடய வீடியோவில் பாருங்கோ, சேனலில் ஆயிரம் வரைக்கும் தான் நான் கவுண்ட்ஸ் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் கணக்கு போடுறது பண்ண பண்ணவே இல்லை, அது பாட்டுக்கு இருக்கும். ஆயிரத்து ஆயிரத்துக்கு மேலே நிறையாவே ஆயாச்சு. நிறைய ஆயிரக்கணக்கான அந்த விசேஷங்களும் அற்புதங்களும் பெரியவா பண்ணி காமிச்சிருக்கோம் ஒருத்தர் வாழ்க்கையிலையும். அப்பேற்பட்ட அந்த வரிசையில் இன்னும் ஒன்று பார்க்கலாம் நம்ம இன்றைக்கி. நடுவில் நான் வந்து இப்போ ரெண்டு நாளில் ஒன்றும் சரியாக போடல. நான் வந்து காஞ்சிபுரம் போயிருந்தேன், மகாபெரிவா ஆராதனைக்கு போயிருந்தேன். நான் கொஞ்சம் சின்ன கிளிப்பிங் மட்டும் போட்டேன் இல்லையா? ஆமாம், ஃபுல்லு வீடியோ போடுறேன் நான் இன்னும் ஷார்ட் வெயில். எனக்கு அந்த ஃபோனில் ஃபஸ்ட்டு என்னோடய இதில் இடமே இல்லை, வீடியோ ஃபுல்லாக பண்ணி டவுன்லோட் பண்ணி போடுறதுக்கு கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. இதெல்லாம் இடத்தெல்லாம் சரி பண்ண ஹார்ட் டிஸ்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோவும் போடுறேன் நான். பெரியவா காஞ்சிபுரம் ட்ரிப்பெல்லாம் பெரியவா ஆராதனை ரொம்ப நன்னா பக்கத்தில் இருந்து தீர்த்த நாராயணெல்லாம் பார்த்தேன். பெரியவா அப்படி ஒரு அனுகிரகம். எனக்கு ரெண்டு மூணு வருஷமாக போக முடியல, ஏன்னா கரெக்டாக எக்ஸாம் டைம்லேயே வந்துன்னு இருந்தது. இந்த வாட்டி தான் கிறிஸ்மஸ் ஹாலிடேலேயே வந்தது. பெரியவாளுடைய ஒரு கிறிஸ்மஸ் அந்த ஹாலிடே விடுவா இல்லையா குழந்தைகளுக்கு இருபத்தஞ்சுக்கு அப்புறம், அதில் வந்ததுனால எனக்கு போக முடிஞ்சது இருபத்தி ஏழாம் தேதிக்கு. அதனால் நாங்கள் போயிட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது பெரியவா ஆராதனை. அப்படியே நான் அங்கேருந்து கோவிந்தபுரம் போதேந்திர சுவாமி, சத்குரு சுவாமிகள், ஐயாவாள் அந்த மடத்துக்கெல்லாமும் கும்போணம் போயிட்டு நான் வந்தேன். அதனால் கொஞ்சம் நடுவில் கேப் வந்திருக்கும். சரி, இன்றைக்கி அந்த அற்புதங்களை பார்க்கலாம். எல்லாரும் பெரியவா ஆராதனையை பார்த்துருப்பேள், லைவ்லேயும் காமிச்சுட்டு இருந்தா மடத்தில் எல்லாம் பார்த்துருப்பேள்னு நினைக்கிறேன். நான் ஒரு சின்ன வீடியோ தான் போட்டேன், அந்த முக்கியமான தீர்த்த நாராயணா மட்டும் போட்டேன். சரி, ஒரு தம்பதிகள், அவள் வந்து சென்னையில் இருந்தா. பெரிவாளுடைய அத்தியந்த பக்தர்கள். பெரிவான்னா அப்படி ஒரு பெரியவா, பெரியவா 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 தான். ஆற்றுல எல்லா இடத்துலையும் எங்கே திரும்பினாலும் பெரியவா. காத்தால எழுந்தா பெரியவாளுக்கு பூஜை, ராத்திரி ஆனால் பெரியவாளுக்கு பூஜை, பெரியவாளுக்கு நைவேத்தியம், எதை இருந்தாலும் பெரியவா பெரியவான்னு இருக்கக்கூடிய ஒரு தம்பதிகள். எப்போதும் பெரியவாளை நினச்சிட்டே இருப்பான் அந்த மாமி.
அந்த மாமியோட கனவுல ஒரு நாள் பெரியவா வரா, வந்து சமோசா பண்ணி எடுத்துன்னு வரியா அப்படிங்கிறா. கனவு மாமிக்கு. திடீர்னு ஒலிக்கிற மாதிரி எழுந்துக்கிறா. எழுந்து யோசிக்கிறா, என்ன பெரியவா சமோசா கேட்குறா அப்படின்னு. என்ன பெரியவா வந்து சாதாரணமாக ஒன்றுமே கே சாப்பிடக்கூடிய மனுஷாலும் இல்லை. இன்னொன்று, பெரியவா வெங்காயமே இல்லாத சமோசா பண்ணி கொண்டு போனாலும் சாப்பிட போகிறதில்ல பெரியவா. எதுக்கு கேட்குறா சமோசா பண்ணி எடுத்துன்னு வரியா அப்படிங்கிறா பெரியவா. ஏன் கேட்குறா? பெரியவா போய் சமோசா கேட்க, நம்ம பிரம்மையம் ஒரு வேளை இருந்ததுன்னு மாமிக்கு தானே உட்காந்து யோசிச்சுன்னு இருக்கு. பெரியவா ஒரு நெல் பொரியை சாப்பிட்டுன்னு இருக்கா, பெரியவா எங்கே போய் சமோசா சாப்பிட போகிறா இல்லையா? அதனால் மாமிக்கு நம்பிக்கை இல்லை, நமக்கு தான் ஒரு பிரமையம், என்னது கண்டபடி சமோசா கேட்குறான்லாம் நம்ம கனவு வருதேன்னு யோஜனை மாமிக்கு. மாமாவை எழுப்புறா, இந்த மாதிரி கனவு வந்தது அப்படிங்கிறா மாமாட்ட. ஏண்டி உனக்கு என்ன லூஸா, சமோசாலாம் எங்கேயாவது பெரியவா கேட்பாள் அடி பேசாமல் படுறி அப்படிங்கிறா மாமா. மாமி அப்படி யோஜனையோடய தூங்கிடுறா. திருப்பியும் காத்தால ஏந்துக்கிறா. எழுந்து திருப்பி மாமாட்ட இதை டிஸ்கஸ் பண்ணுறா. இல்லை இல்லை பெரியவா கேட்டிருக்கா, நான் பண்ண போகிறேன், நான் பண்ணி எடுத்துன்னு தான் போகிறேன், நம்ம வாங்க போகலாம் காஞ்சிபுரத்துக்குங்கிறா. இப்படி சமோசாலாம் எங்கேயாவது பெரியவா கேட்பாளா, உனக்கு ஏது ஒரு எல்லையே இல்லையோ உன் கற்பனைக்குன்னு மாமா சொல்கிறான். திருப்பி மாமி குழம்புறா. சரி கேட்கலையோ அப்படின்னு இருந்துடுறா. தன் வேலையை பார்த்துட்டு இருக்கா மாமி. மாமா மாமிக்கு திருப்பியும் காதில் பெரியவா குரல் கேட்குறது, சமோசா பண்ணி எடுத்துன்னு வந்துடுறியா அப்படிங்கிறா. திருப்பியும் கேட்கட்டோன்னே எனக்கு திருப்பியும் கேட்குறதுங்கிறா. என்னமோ பண்ணு போங்கிறார் மாமா. சரி நான் பண்ணத்தான் போகிறேன், பெரியவா கேட்டிருக்கா நான் பண்ண போகிறேன், எப்படி எடுத்துன்னு போவோம் நம்ம, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு மாமி எத்தனை பண்ண போகிறேன்னு மாமா கேட்குறேன். நான் என்ன ஒரு அறுபது பண்ண போகிறேன் அப்படிங்கிறா. ஏன் அறுபதா, எதுக்கு அறுபது, ஒரு பத்து எடுத்துன்னு போகலாம் போகிறோம் அப்படிங்கிறா. இல்லை இல்லை அறுபது பண்ணுறேன், பண்ணுறது பண்ணுறோம், அறுபதாக பண்ணிட்டு போவோம். என்னமோ அந்த கணக்கு மட்டும் சொல்லிகிட்டே இருக்கு, அறுபது அறுபது. எதுக்கு எப்படி கணக்கு உனக்கு அறுபதுன்னு தெரியல, எனக்கு அறுபது தோன்றதுன்னு அறுபது பண்ணுறேன். சரி பண்ணு, ஓ இஷ்டம்ன்ற. அதுக்கப்புறம் என்ன மாமி எங்கேயாவது எந்த மாமாவாலே கண்ட்ரோல் பண்ண முடியுமா? ஒரு மாமி முடிவு எடுத்துட்டா எங்கள் முடிவை நாங்களே மாற்ற முடியாது அப்படிங்கிற மாமி தானே எல்லாருமே. அதனால் மாமி வந்து அறுபது சமோசா, அதாவது வெங்காயம் போடாத வெறும் உருளைக்கிழங்கு சமோசாலாம் பண்ணுவோம் இல்லையா, ஏன்னா மடத்துக்கு எடுத்துன்னு போகிறோம் இல்லையா, அதனால் வெங்காயம் மாமியும் மாமாவுமே ரொம்ப மடி ஆச்சாரம், அதனால் அவள் வெறும் உருளைக்கிழங்கு போட்டு பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன் நான், என்னுடைய அனுமானம் இது. அந்த மாதிரி ஒரு சமோசாவை எடுத்துட்டு அறுபது சமோசா பண்ணிடுறான். பண்ணிவிட்டு அதை நம்ம மடியாக ஒரு பாத்திரத்தில் போட்டுண்டு வா ரெண்டு பேரும் ப பஸ்ஸை பிடிச்சி காஞ்சிபுரம் வரா. காஞ்சிபுரம் வந்து பெரியவாளை வந்து பெரியவா தரிசனம் கொடுத்துட்டுருக்கான்.
பயந்துட்டே இருக்கான். ஐயோ கூட்டமே இல்லாத டைமாக பார்த்து சொல்லலாமா, ரொம்ப கூட்டமாக இருக்கே, யாராவது பார்த்தா சிரிக்க மாட்டாளா, சமோசா பண்ணி யாராவது பெரியவாளுக்கு எடுத்துகிட்டு வருவாளா நினைக்க மாட்டாளா அப்படின்னு மாமிக்கு அதை திறந்து பெரியவாள்கிட்ட சொல்கிறதுக்கு கூட பயம். அதுக்குள்ளேயும் ஒரு ஒருத்தர் வர, வாங்கோ உங்களை தான் பெரியவா தேடின்னு இருக்கா அப்படிங்கிற. அதுவா அடிக்கடி வரவா போல இருக்கு, அதனால தெரியும் போல. மாமி வாங்க வந்துட்டு எல்லாம் உங்களை தான் பெரியவா கேட்டா அப்படின்னு. வாங்க முன்னாடின்னு முன்னாடி அழிச்சுன்னு போகிறா அவளை. அவ ரெண்டு பேரும் நமஸ்காரத்தை பண்ணுறா. என்ன சமோசா கொண்டு வந்துட்டியோ அப்படின்றா. கரெக்டாக கேட்குறா பெரியவா. எப்படி பாருங்கோ இந்த கனவுல வருது எத்தனைக்கு எத்தனை உண்மைன்னு பாருங்க. சமோசா கொண்டு வந்துட்டியா அப்படின்றா. ஆ பண்ணிட்டேன் பண்ணிட்டேன். எத்தனை பண்ணினேன்? அறுபது பண்ணியா அப்படின்னு பெரியவாளே கேட்டான். ஒரு அறுபது இருக்குமா? அறுபது பண்ணியிருக்கேன் பெரியவா அப்படிங்கிறாவா. இரு கொஞ்ச நேரம் எப்படி ஓரமாறு அப்படிங்கிறா பெரியவா. சரின்னா அவள் அந்த சமோசா வச்சுட்டு கையிலேயே அவள் ஓரமாக நிற்கிறான். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பாடசாலை குழந்தைகள்லாம் வரிசையாக வருது. பாடசாலை படிக்கிற குழந்தை, காஞ்சிபுரம் பாடசாலையோ இல்லை கும்பகோணம் பாடசாலையோ, பெரியவா காஞ்சிபுரம் தானே, அதனால் காஞ்சிபுரம் பாடசாலையாக தான் இருக்கும், அங்கே பாடசாலை இருக்கேன். அந்த குழந்தைகள்லாம் வருது வரிசையாக வந்து எல்லாம் நமஸ்காரம் பண்ணுறது. உடனே அந்த மாமியை கூப்பிட்டு, நீ உங்கள் கையாலேயே இந்த குழந்தைகளுக்கெல்லாம் அந்த சமோசாவை கொடு அப்படிங்கிறா. மாமி ஒன்று நான் எடுத்து எடுத்து கொடுக்குறான். கரெக்டாக அறுபது குழந்தைகள் அறுபது சமோசா கரெக்டாக போய்டுறது. என்ன ஒரு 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 என்ன சொல்கிறது பெரியவாளுடைய அந்த அந்த சர்வங்கத்துவத்தை. அறுபது குழந்தைகள் வருவா, அறுபது சொல்லலாம். இவள்கிட்ட சொ நம்பர் கூட பெரியவா சொல்ல, அந்த மாமிக்காக அந்த நம்பர் தோணி கொண்டு வந்து கொடுத்தா அந்த அறுபதும் குணம் சரியாக போயிடுது. குழந்தையெல்லாம் குஷியாக வாங்கிட்டு சமோசா வச்சேன். எல்லாம் பாடசாலை குழந்தைகளுக்கு எங்கே கிடைக்கும் சமோசாலாம், அதனால் எல்லாம் ஜாலியாக சாப்பிட்டுட்டு போகிறது. அந்த மாமிகிட்ட கூப்பிட்டு கீழே நம நமஸ்காரம் பண்ணி அந்த மாமிக்கு பிரசாதம் கொடுக்குறான். நல்ல காரியம் பண்ணே, பாவம் ஏன் தெரியுமா நான் உங்கள் சமோசா கேட்டேன், இந்த குழந்தையெல்லாம் இந்த ரோட்டில் போகும்பொழுது ஏதோ கடையில் சமோசா பார் பார்த்துட்டு ஆசைப்பட்டதுகள், பாவம் அதுகளுக்கெல்லாம் யார் பண்ணித்தரா சமோசாலாம், அதனால தான் நான் சமோசா சொன்னேன் அப்படிங்கிறா பெரியவா. இந்த குழந்தை ரோட்டில் நடந்து வந்திருக்கும் இல்லையா, இந்த சமோசா கடையெல்லாம் முதல்லையே வச்சுருப்பான் இல்லையா பண்ணி, அதெல்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கு சாப்பிடக்கூடாது. பாடசாலை குழந்தைகள் ரோட்டில் வாங்கிலாம் சாப்பிடக்கூடாது, வெங்காயம் அந்த மாதிரிலாம் சாப்பிட மாட்டா, அவெல்லாம் போட மாட்டா, ஹோட்டல்லெல்லாம் வாங்கி தர மாட்டா பாடசாலை குழந்தைகளுக்கு. அந்த பழக்கம் வந்துடக்கூடாது இல்லையா, அந்த வாசனை அந்த கடைசியில் கணபாடிகள் ஆற வரைக்கும் அவ ஆன ஆனாலும் அவளுக்கு வந்து அந்த மாதிரி சாப்பாடெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது அவளுக்கு. அதனால் அந்த குழந்தைகள் பாவம் ஆசைப்பட்டு போய், சரி ஆற்றுல மடியாக யார் பண்ணித்தரா, அப்படி பண்ணால் அந்த குழந்தைகள் சாப்பிட்லாம், யார் பண்ணித்தரா, ஆற்றுக்கு போனால் அம்மா அப்பா வேணால் பண்ணி தருவா, அது இவ்வளோ எங்கள் ஹாஸ்டல் மாதிரி இங்கே இருக்குது, அது ஆசைப்பட்டு எடுத்துக்கலாம். அது பெரியவாளுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல. அந்த குழந்தைகளை ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறா போல இருக்க பெரியவா ஆத்மா ஒரு இதுவாக சூக்ஷ்மமாக போல இருக்குது பெரியவா அந்த குழந்தைகளை பாதுகாத்துட்டே இருப்பாள் இல்லையா? வேதத்தை பார்த்து காக்கிற மாதிரி இந்த வேத பாடசாலை குழந்தைகள்கிட்டையும் அத்தனை பிரியம் குழந்தைகள், அத்தனை பிரியம்னா அத்தனை குழந்தை. எங்கள் அம்மா தீபாவளிக்கு பட்சணம்லாம் பண்ண சொல்லியிருக்கேன் நிறையா, பட்சணம்லாம் பண்ணி கொண்டு வச்சா அப்படியே பாடசாலைக்கு எடுத்துன்னு போய் கொடுத்துரும்பா பெரியவா. அப்படி தான் எப்போவுமே பாடசாலை குழந்தைகளுக்கு தான் எங்கள் அம்மா பண்ணுவாள். பெரியவாள்கிட்ட வச்சுக்கும்போது பெரியவா சொல்லுவா, பட்சணத்தெல்லாம் கொண்டு போய் அது எடுத்து எடுத்து ஆசையாக பார்ப்பாள். முறுக்கா இதுவா தேங்காய்லா அப்படின்னு பார்ப்பாள். ரவா லட்டு இல்லையா அப்படின்னு ஒரு தடவை எங்கள் அம்மாவை கேட்டாப்பா. அதுலேருந்து எங்கள் அம்மா தான் சாகிற வரைக்கும் போகிறாளோ இல்லையோ ஆற்றுல ரவா லட்டு பண்ணிவிடுவா. ஆனால் எவ் மெட்ராஸில் இருந்த வரைக்கும் எவ்ரி இயர் போயிடுவா. எவ்ரி இயர் தீபாவளிக்கு ரவா லட்டு எடுத்துன்னு பெரியவாள்கிட்ட பெரியவா சித்தியானப்புறமும் பெரியவா அதிஷ்டானத்தில் வச்சு நைவேத்தியம் பண்ணுவாள். இங்கே பெங்களூரில் கடைசியில் ஒரு நாலஞ்சு மூணு நாலு வருஷம் உடம்பு முடியாத போது தான் ஆற்றுல நைவேத்தியம் பண்ணால். அது வரைக்கும் பெங்களூர்லேருந்தும் காஞ்சிபுரம் போய் அந்த ரவா லட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு தான் வருவா பெரியவா. அந்த பாடசாலை குழந்தைகளுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டே வந்துடுவாள். அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி பெரியவா வேத பாடசாலை குழந்தைகளுக்கு ஏதாவது செய்யணும், குழந்தைகளுக்கு யாரும் இல்லை, அதுக்கு யாரும் சொல்லி செஞ்சு கொடுக்க யாரும் இல்லை, எல்லா யார்ட்டையாவது கேட்பா, அது பண்ணி எடுத்துணுவா அது பண்ணி எடுத்துணுவான்ட்டு. அப்படி தான் பண்ணும்போது தான் அந்த பஜ்ஜி எங்கள் ஆற்று பை மிஸ்டேக் ஒரு பேக்கில் பஜ்ஜி இருந்தது அந்த தட்டில். பெரியவாள் பஜ்ஜி தொட்டு பஜ்ஜியா அப்படின்ட்டு தொடச்சிக்கிறா, வேஷ்டியெல்லாம் தொடச்சிண்டாப்பா. நானே பார்த்தேன் என் கண்ணால். எங்கள் ஆற்று பஜ்ஜி அங்கே போய் எடுத்து இங்கே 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 இருக்கிறவாளுக்கு கொண்டு வந்தால் சாப்பிட்றதுக்கு எங்கள் அம்மா பஜ்ஜியை அதை தொட்டு பார்த்துட்டு பஜ்ஜியா அப்படின்ட்டு தொடச்சிக்கிறான். அந்த மாதிரி ஆச்சு ஒரு தடவை நல்ல அனுபவம் அது பெரியவாள்கிட்ட நமக்கு. அது மாதிரி இந்த மாமிக்கும் சமோசா பண்ணி எடுத்துன்னு வான்னு சொல்லி அந்த குழந்தைகளுக்கு கொடுத்து, ஏன்னா அந்த குழந்தைகள் பாவம் ரோட்டில் போகும்போது ஆசைப்பட்டதுகள் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அனுபவம். அப்படி பெரியவா வந்து தன் பக்தாள்கிட்ட கனவுல வந்து அவளுக்கு என்ன வேணுமோ அதை நிறைவேற்றி கொடுப்பா. அதே மாதிரி அவள்கிட்ட கேட்டு உரிமையாக வாங்கிக்கவும் வாங்கிப்பா பெரியவா. அது மாதிரி பெரியவா கனவுல வருதுங்கிறது நூற்றுக்கு நூறு ஒரு உண்மையான ஒரு சம்பவம். அது உண்மையாக நடக்கிற விஷயம். பெரியவா கனவுல கட்டாயம் வரா. நமக்கு என்ன வேணுமோ நமக்கு அதை வந்து சூக்ஷ்மமாக காமிச்சு கொடுத்துட்டு போவா பெரியவா. அந்த மாதிரி ஒரு அனுபவம் இது. ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷம்.